Guru Channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். சைவ சமயத்திற்கு அரும் பெரும் தொண்டாற்றி சேக்கிழார் பெருமான் அருளி செய்த பெரிய புராணத்தில் இடம்பெற்ற 63 நாயன்மார்கள் வரிசையிலே இன்று நாம் காண இருப்பது சாக்கிய நாயனார் புராணம். திருத்தொண்டத்தொகையிலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சாக்கிய நாயனார் பற்றி குறிப்பிடும் பொழுது, வார்கண்ட வனமுலையாள் உமைபங்கன் கழலே மறவாமல் கல்லெறிந்த சாக்கியருக்கு மடியேன் என்று கூறுகின்றார். அதன் பொருள் என்ன என்று சொன்னால், உமையம்மையை இடப்பாகமாக கொண்டு அமர்ந்திருக்கின்ற சிவபெருமான் மீது தினமும் கல்லெறிந்த சாக்கிய நாயனருக்கும் நான் அடியேன் என்று கூறுகின்றார். எப்படி சிவபெருமான் மீது கல்லெறிந்த ஒருவர் எப்படி இந்த நாயன்மார்கள் வரிசையில் இடம்பெற்றார்? அவர் எப்படி சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகள் அவரை வணங்குகின்றேன், அவருக்கும் நான் அடியேன் என்று கூறுகின்றார் என்ற அந்த வரலாற்றினை நாம் இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். தொண்டை மண்டலத்திலே சங்கா மங்கை என்ற ஊரிலே பிறந்தவர் நமது சாக்கிய நாயனார் அவர்கள். அவர் வேளாளர் குடியில் அவதரித்தார். அவர் பிறவி என்பது பிறருக்கு பயனுள்ள பொருளுள்ள ஒரு பிறவியாக அமைந்தது. அவர் உழைத்தார், உயர்ந்தார், பல கல்விகள் கற்றார், வேள்விகள் நூற்றார், பல செல்வங்களை சேர்ந்தார். அன்பும் அறனும் உடைத்தாயின் என்ற திருவள்ளுவருடைய நல்வாக்கிற்கேற்ப அன்பு கொண்டவர், அருள் கொண்டவர், பிறருக்கு பயனுள்ள வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தவர். ஆனால் அந்த வாழ்க்கையில் அவருக்கு மிகப்பெரிய தேடல் ஒன்று இருந்தது. பிறக்கின்றோம், இறக்கின்றோம், மீண்டும் பிறக்கின்றோம். இந்த பிறவி என்னும் பெருங்கடலிலே மீண்டும் பிறந்து பிறந்து நாம் அந்த கடலை இறைவனுடைய அடிகொண்டு நாம் கடக்க வேண்டும், இந்த பிறவி என்ற பிணி என்றை நாம் கடக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு அவர் பல சமயங்களிலே நுழைந்து அதனுடைய ஆச்சாரர்களிடையே அமர்ந்து அதனுடைய தத்துவங்களை கேட்டு எந்த சமயம் நமது இந்த பிறவி என்ற பிணிக்கு மருந்தாக அமையும் என்ற தேடலை தனது வாழ்வின் நோக்கமாக கொண்டிருந்தார். காஞ்சிபுரம் கலைமலிந்த காஞ்சிபுரம் என்ற அந்த காலத்தில் கூறுவார்கள். அனைத்து சமயங்களுமே செழித்திருந்த ஒரு ஊர் அது. அங்கே பௌத்த மதம் செழித்திருந்தது, சமண மதம் செழித்திருந்தது, சைவம் இருந்தது, வைணவம் இருந்தது. அப்பொழுது சாக்கிய மதத்தை சேர்ந்த அடியவர்கள் சிலரை அவர் சந்தித்து பேசும் பொழுது அவர்கள் கூறினால், சாக்கிய மதத்திலே உண்மைகள் உள்ளன என்று அவருடைய வாதத்தை கேட்டு அவர் சாக்கிய மதத்தை தழுவுகின்றார். இருப்பினும் அந்த சாக்கிய மதத்துடைய பொருண்மை தத்துவமானது என்ன கூறுகிறது என்று சொன்னால், வினை என்று ஒன்று உண்டு, அந்த வினையை செய்யக்கூடியவன் என்று ஒருவர் உள்ளார், அந்த வினையினுடைய பயன் அவரை போய் சாரும் என்பதுதான் அந்த சாக்கிய மதத்துடைய தத்துவம். அதில் கவரப்பட்டு அவர் இணைந்த பிறகும் கூட அதனுடைய தத்துவம் ஒரு முழுமை பெறாததாகவே அவர் உணர்ந்தார். பூர்வ மீமாம்சம் என்ற மதத்தை பற்றி அவர் படித்த பொழுது அங்கே சொல்கின்றார்கள், வினை என்று ஒன்று உண்டு, வினையை செய்பவன் ஒன்று உண்டு, அந்த வினையினுடைய பயனாது அவனை தேடி போய் சேரும் என்று சொல்கின்றார்கள். அங்கே கடவுள் என்பதற்கே இருப்பு இல்லை என்று கூறுகின்ற பொழுது அந்த தத்துவ வட்டம் என்பது முழுமையடையவில்லை. எனவே அவரது தேடல் இன்னும் நிறைவுறவில்லை. அப்பொழுதுதான் அவர் சிவசமயத்தை பற்றி அவர் அறிந்து கொள்ள துடிக்கின்ற பொழுதுதான் அது குறித்து அவருக்கு ஒரு செவ்வியல் ஞானம் பிறக்கின்றது. சைவ சமயத்திலே மட்டும்தான் ஆன்மாவானது இறைவனை அடைய துடிக்கின்றது. அந்த ஆன்மா இறைவனை அடைய வேண்டும் என்று சொன்னால் சிவபெருமானுடைய அருள் ஒளி அவனுக்கு வழிகாட்டி செல்ல வேண்டும். அப்போது வினை என்ற ஒன்று உண்டு, வினையை செய்பவன் என்பவன் அந்த ஆன்மா, அந்த வினையினுடைய பயன் அந்த ஆன்மாவை தேடி போய் சேர்கின்றது. ஆனால் அந்த வினையை அவன் செய்ய தூண்டுவது எது, அந்த வினையின் பயனை அவன் அடைய செய்வது எது என்ற கேள்வி எழும் பொழுது அதற்கு சிவபெருமான் தான், அதாவது பதி என்ற சிவபெருமான் தான் அந்த பசு என்ற ஆன்மாவானது சிவனை சேர்வதற்கு ஒரு அருள்வழியாக விளங்குகின்றது என்ற தத்துவ விளக்கம் அவருக்கு கிடைக்கின்றது. அந்த விளக்கம் அவர் தான் தேடிய அந்த ஞானத்திற்கு ஒரு முழுமையான ஒரு பதிலாக அமைகின்றது. உடனே என்ன சொல்றார், அவர் சாக்கிய மதத்தை அதை தழுவுவதை விட்டுவிட்டு சைவ சமயத்தை தொடர்கின்றார். சிவபெருமானை வழிபடுவதற்கு உகந்த உருவமாக அவர் தேர்வு செய்தது சிவலிங்க வடிவமாகும். அந்த சிவலிங்க வடிவத்தில் என்ன சிறப்பு என்று சொன்னால், சிவபெருமானுக்கு 64 மூர்த்தங்கள் உண்டு. அதாவது சிவபெருமானை 64 உருவங்களிலே வழிபடுவார்கள். அதை நம்ம நிறைய கோயில்களில் பார்த்துருக்குறோம். அந்த சிவனுடைய அந்த கருவறைக்கு வலதுபுறமாக தட்சிணாமூர்த்தி அமர்ந்திருப்பார். தென்முக கடவுள் என்று கூறுவார்கள், தட்சிணாமூர்த்தி என்றார். அவரை நிறைய பேர் இப்போ குரு பகவான் என்று இந்த குரு பயிற்சி என்று வழிபடுகின்றார்கள். அவர் குரு பகவான் என்று சொல்லக்கூடிய நவக்கிரக கோள்களிலே ஒருவர் அல்ல. அவர் சிவபெருமானுடைய 64 மூர்த்தங்களிலே ஒருவர். அதே போல் அகோரமூர்த்தி என்று சொல்வார்கள். அது மாதிரி 64 வடிவங்களிலே சிவன் காட்சியளிக்கின்றார். அந்த 64 வடிவங்களிலும் இல்லாமல் சிவலிங்க உருவம் மட்டுமே நமது சாக்கிய நாயனாருடைய மனதை மிகவும் கவர்ந்தது. அதற்கு ஒரு வரலாறு உண்டு. என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால், அந்த சிவலிங்கமானது ஒரு உருவம், ஒரு குறிப்பிட்ட உருவம், இதுதான் அப்படின்னு ஒரு விளங்கி சொல்ல முடியாத உருவம். அதே சமயத்தில் ஒன்றுமே இல்லாமல் சிவனை காணக்கூடிய பக்குவம் இல்லாதவர்களுக்கு அது உருவமாக தெரிகின்றது. திருப்பெருந்துறை என்று சொல்லக்கூடிய நான் தற்காலத்திலே ஆவுடையார் கோயிலில் வழங்கக்கூடிய அந்த ஆலயத்திற்கு நீங்கள் சென்று அந்த சிவபெருமானை தரிசனம் செய்ய வேண்டும் என்று கருவறையை நோக்கினால் அங்கே சிவனுடைய உருவம் எதுவுமே இருக்காது, சிவலிங்க திருமேனியும் அங்கே இருக்காது. அங்கே ஒரு பீடம் மட்டும் இருக்கும். அதன் மேலே மானசீகமாக நீங்கள் இறைவனுடைய உருவை உங்கள் மனக்கண்களாலே கண்டு அதை இன்புற வேண்டும், அவற்றை வழிபட வேண்டும். அது மாதிரி உருவாகவும் இல்லாமல் அருவாகவும் இல்லாமல் அரு உரு ஆகி நிற்கின்ற அந்த வடிவம் தான் அந்த சிவலிங்கம்.
அதை வந்து நமது சைவ சித்தாந்தம் எப்படி விளக்குகின்றது அப்படின்னு சொன்னால், ஒரு ஆன்மா இருக்குது. அந்த ஆன்மா வந்து சிவனை அடைய வேண்டும். சிவன் வந்து சோதி பிளம்பானவன். திருமாலுக்கும் அயனுக்கும் யார் பெரியவர் என்ற போட்டி வரும் பொழுது அவர்களுக்கு இடையிலே ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் சோதியாக ஓங்கி உயர்ந்து நின்றவர் சிவபெருமான். அதை வந்து லிங்க வடிவாக நாம கொள்ளலாம். அப்போது அந்த சிவபெருமானுக்கும் அந்த ஆன்மாவுக்கும் இடையில இருக்கக்கூடியது வந்து அருள் ஒளி. அந்த சிவன் வந்து சிவசோதி. அந்த ஆன்மா அந்த சிவசோதியை அடைய வேண்டும் என்று சொன்னால் அந்த அருள் சோதியின் வழியாகத்தான் அடைய முடியும். அந்த மூன்று தத்துவங்களை விளக்கக்கூடிய அந்த வடிவம் தான் சிவலிங்க வடிவம். அப்போது அந்த சிவலிங்கத்தின் வடிவத்தின் மேலே வந்து ரொம்ப ஒரு மறவாத ஒரு பேரன்பு கொண்டு, மறவாத அப்படிங்கிறப்ப நம்ம இன்னும் சில விஷயங்களை நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்குது. காரைக்காலம்மையாருக்கு வந்து எம்பெருமான் காட்சி அளித்த பொழுது அவர்கிட்ட கேட்குறாங்க, அந்த காரைக்காலம்மையார்ட்ட, அம்மையே உனக்கு என்ன வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த அம்மா முதல்ல கேட்டது, இந்த மண்ணில் நான் மீண்டும் பிறவாமை வேண்டும், அப்படி பிறந்தேன் என்று சொன்னால் உம்மை மறவாமை வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது இறைவனை மறக்கவே கூடாது. அதுதான் வந்து சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்கிறாரு, எத்தான் மறவாதே நினைக்கின்றை மனத்துன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறை அத்தா உனக்கே இனி ஆளாய் அல்லேன் எனலாமே அப்படின்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்கிறார். திருநாவுக்கரசு பெருமான் பாடுகின்ற பொழுது சொல்கிறார், கணப்பொழுதும் உன்னை மறந்து உய்வனோ அப்படின்னு சொல்கிறார். அருணகிரிநாதர் சொல்கிறாரு, கனவிலும் நனவிலும் உன்னை மறவேனோ அப்படிங்கிறார். அது மாதிரி இறைவனை கனவிலும் நனவிலும் மறவாதிருத்திலே மிகப்பெரிய வரம் என்று கண்டுகொண்டார். தான் வணங்கக்கூடிய குரு வந்து சிவலிங்க குரு, தான் இறைவனை கணப்பொழுதும் மறவாமல் பெற்றிருக்கிற வரம் வேறு. சிவசமய சித்தாந்தமான அந்த ஆன்மா, அந்த ஆன்மாவுக்குரிய வினை, அந்த வினைக்குரிய பயன், அந்த மூவற்றை விளைவிக்கக்கூடிய பரம்பொருள் என்ற நான்கு தத்துவங்களை உணர்ந்ததுனால சாக்கியனார் வந்து சிவசமயத்தை முழுமையாக உணர்ந்த ஞானி என்று கொள்ளப்படுவார். அவர் வந்து தனது விரதங்களில் ஒன்றாக அந்த சிவலிங்க உருவை தரிசனம் செய்து அதற்கு பூசணைகள் செய்துவிட்டுத்தான் காலை உணவை உட்கொள்ள வேண்டும் என்ற நோன்பை நோற்று மேற்கொண்டு வருகின்றார். ஆனால் அவர் சிவசமயத்தை சார்ந்து சிவனை தொழுது ஒழுகினாலும் அவர் தான் சாக்கிய மதம் சார்ந்திருக்கின்ற பொழுது அணிந்த அந்த துவராடையையும் கமண்டலத்தையும் களைந்தார் இல்லை. எதற்காக களையிற, அது ஏன் அந்த தத்துவத்தை அதன் மூலமாக இந்த வரலாறு நமக்கு உணர்த்தக்கூடிய தத்துவம் என்ன என்று சொன்னால், நமது உருவம் எவ்வாறு இருந்தாலும் பரவாயில்லை, நமது உருவம் வந்து நம்ம உள்ளத்திற்கும் தொடர்பில்லாதது. ஒருவருடைய தோற்ற பொலிவை வைத்து அவருடைய உள்ளத்தினுடைய கிடக்கையை அறிய முடியாது. அது வந்து எத்தனையோ தத்துவங்கள் அதை வந்து உணர்த்தக்கூடிய வகையில் வந்திருக்கின்றன. ஆதிசங்கரர் வந்து தனது ஒரு அந்த காட்டு தண்ணீர் இல்லாத ஒரு காட்டு வழியாக வருகின்ற பொழுது ஒரு புலை சாதியை சேர்ந்த ஒருவன் வந்து அந்த குடுவையில் தண்ணி கொண்டு வர்றான். அப்போ ஒரு தண்ணியை தாகத்தால் தவிக்கிறப்ப அந்த தண்ணியை கொடு அப்படின்னு வாங்கி குடிக்கலாமா வேணாம் அப்படின்னு நினைக்கிறப்ப விலகிப்போ அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நீ விலக சொல்வது என்னையா, என்னில் இருக்கக்கூடிய ஆன்மாவையா என்று சொல்கின்றார். ஏன்னா ஆன்மா என்பது அனைவருக்கும் பொதுவான ஒன்றல்லவா? அந்த அடிப்படையில் நமது மேலாடைகளை வைத்தோ வெளித்தோற்றங்களை வைத்தோ உள்ள கிடக்கை எடை போட முடியாது என்ற தத்துவத்தை மீண்டும் ஒருவரை நிறுவும் வண்ணமாக இந்த சாக்கியநாத தத்துவத்தின் மூலமாக நமக்கு சொல்கிறாரு. அவர் வந்து அந்த பௌத்த மதத்தை சார்ந்த உடைகளை அணிந்திருந்தாலும் சிவசமய சின்னத்தை அணியாமல் இருந்தாலும் சிவனை மட்டுமே முழுமுதற் கடவுளாக கொண்டவர் என்பதை அதன் மூலமாக உணர்த்துகிறார். மனம்தான் முக்கியம், உள்ளமே கோயில், ஊனுடம்பு ஆலயம் என்று சொல்வார்கள் இல்லையா? அந்த போல் உள்ளம்தான் அவருக்கு கோயிலாக விளங்குகின்றது. அப்போ இன்னொரு கேள்வி எழும். அப்போ ஒரு சைவ சமயத்தை சார்ந்து ஒழுகுபவர்கள் அதற்குரிய வெளிச்சின்னங்களை அணிந்து கொள்ளக்கூடாதா என்று சொன்னால் கண்டிப்பாக அணிந்து கொள்ளத்தான் வேணும். ஏனென்றால் ஒரு அரசாங்கத்திலே வேலை பார்க்கக்கூடியவர்கள் அந்த அரசிற்குரிய சின்னங்களை அணிந்து கொண்டால்தான் அவர்கள் வந்து அந்த அரசினுடைய ஊழியர்கள் என்று பொதுவெளியே அறியப்படுவார்கள். அதே போல் சிவசமயத்தை வழிபடுபவர்கள், பின்பற்றுபவர்கள், சிவனை வழிபட்டு அதன் வழி ஒழுகுபவர்கள் சிவனுக்குரிய சின்னங்களான காவியுடை தரித்து திருநீர் இணைந்து உருத்ராக்கம் அணிந்து தோற்றமளிக்க வேண்டும் என்பது எல்லா பக்தர்களுக்கும் விதிக்கப்பட்ட விதி. ஆனால் சாக்கிய நாயனார் போன்ற விதி விலக்குகள் அதற்கு உதாரணமாக விளங்குகின்றார்கள். அது மாதிரி அவர் வந்து அந்த மாதிரி சிவனை தொழுது அன்றைய காலை பணியை துவங்கக்கூடிய ஒரு நியதி உள்ளவராக, இறைவனை முழுமையாக நம்புபவராக, சிவ சித்தாந்தத்தை முழுமையாக உள்வாங்கிய ஒரு மகானாக வெளிப்பட்டு இங்கே நிற்கின்றார். அப்போது ஒரு நாள் வந்து அவருக்கு அந்த சிவலிங்கத்தை ஒரு இடத்துக்கு போகிறாரு. வேறு வெளியூருக்கு அவர் வந்து யாத்திரைகள் செல்கின்ற பொழுது ஒரு நாள் வந்து அந்த அந்த சிவலிங்க திருவுருவினை காணக்கூடிய வாய்ப்பு அவருக்கு அன்று காணப்பெறவில்லை. அவர் வந்து தேடி அலைகின்ற பொழுது ஒரு இடத்திலே அந்த சிவலிங்க திருவுருவை கண்டுகொள்கின்றார். கண்டுகொண்ட உடனே வந்து அந்த அந்த பசுவை பார்த்த ஒரு கன்று எப்படி துள்ளி அந்த மனம் மகிழ்ந்து அந்த தாயை தேடி ஓடுமோ அதே போல் அந்த சாக்கிய நாயனார் சிவலிங்க திருமேனியை கண்டு அன்பு மேலிட்டதை துள்ளி ஓடி அதன் அருகில் செல்கின்றார். அப்பொழுது ஒரு குழந்தை தனக்கு வேண்டிய ஒரு பொருளை கண்டுவிட்டால் அதை கட்டி ஆறத்தளவும் அதை அடிக்கும், அதை கடிக்கும், இது மாதிரி தன்னை மறந்து சில செயல்களை வந்து அந்த ஒரு குழந்தை செய்யும். அதே போல் அந்த சாக்கிய நாயனார் அந்த சிவலிங்க திருமேனியை கண்ட அந்த மகிழ்ச்சியில் தாம் என்ன செய்கிறோம் என்று அறியாமல் அங்கே கிடந்த ஒரு கல்லை எடுத்து அது வழிபாட்டு முறையிலே அந்த சிவலிங்க திருவுரு மேலே அந்த கல்லை போட்டு வழிபடுகின்றார். கல்லை போட்டு வழிபட்டு விட்டு அன்றைய பணிகளை அவர் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார். அதே மாதிரி மறுநாள் வர்றாரு. மறுநாள் வந்த உடனே அதற்கு முந்தைய நாளிலே தான் வழிபட்ட முறை அவருடைய மனதின் நினைவுக்கு வருகின்றது. நம்ம முந்தாள் என்ன செஞ்சோம், இதை மாதிரி வந்து இறை திருவின் மேலே அந்த அருவுருவின் மேலே நாம் ஒரு கல்லை வீசி வழிபட்டோம் அல்லவா, அதே போல் இப்பொழுதும் வழிபடலாமே என்று நினைத்து திரும்பவும் ஒரு கல்லை போட்டு அந்த சிவபெருமானை வந்து வழிபடுகின்றார்.
அப்போ அதை வழிபடுறப்ப அவங்க மற்ற சுற்றி பார்க்குறவங்க என்ன நினைக்கிறாங்க, இவர் வந்து ஒரு சாக்கிய மதத்தை சார்ந்தவர், ஏன்னா அவருடைய புறத்தோட்டம் அப்படித்தானே இருக்குது. அப்போ துவராடை அடைந்திருக்கின்றார், முண்டனம் செய்திருக்கின்றார், அவரது கமண்டலம் கையில் ஏந்திருக்கின்றார். அப்படிங்கிற பொழுது அவர் சாக்கிய மதத்தை சார்ந்தவர் என்று அவர் வந்து சிவனை நிந்திப்பதாக அவர்களை நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவ்வாறல்ல என்பது பின்னால் அவர்களுக்கு புலப்பட வருகிறது. அதை மாதிரி வந்து இறைவனை அந்த கல்லால் அடித்து தொழுகின்ற பொழுது ஒரு நாள் மறந்து போய்விடுகின்றார். மறந்து அவரை நீண்ட நேரமாக காணாமல் மறந்து சிவனை திரும்ப நினைந்து ஓடி வந்து கதறி அழுது, ஐயனே உன்னை மறந்து விட்டேனே என்று நினைத்து திரும்ப அவர் கல்லை எடுத்து அந்த இறைவனை அந்த அர்ச்சனை என்ற முறையிலே, பூசனை என்ற முறையிலே மேலே அந்த கல்லினை விட்டெறிய முற்படும் பொழுது எம்பெருமான் அவருக்கு தத்துவமான ஒரு காட்சியை கொடுத்து அவருக்கு அருளாசி வழங்குகின்றார். இதில் இன்னொன்று கூட வரும். ஒருவர் கல்லை எடுத்து அதன் மீது எரிந்து சிவலிங்க திருமேனி மேலே எரிந்து அதை வழிபடும் முறையானது எப்படி இறைவனுக்கு உகந்ததாக இருக்கின்றது என்று சொன்னால், ஒருவன் செய்யக்கூடிய செயல் என்று அவனை உணர்த்துவது அவன் செய்யக்கூடிய செயல் என்று. அவன் அந்த செயலை செய்யும் பொழுது அவன் என்ன மனநிலையிலே அந்த செயலை செய்கின்றான் என்பதுதான் முக்கியமானதாக இருக்கும். இதே கண்ணப்பனார் புராணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இறைவனுடைய கண்களிலே குருதி வழிகின்றது. அந்த கண்ணப்ப நாயனார் என்பது ஒரு வனத்தினுடைய மகன். அவனுக்கு வந்து சிவபெருமான் என்ற ஒரு தத்துவம் இருப்பதே தெரியாது. ஆனாலும் அந்த சிவலிங்க திருமேனியை கண்டு அதன் மீது மாளாத காதல் கொண்டு 6 நாட்களாக ஊன் உறவு உணக்கமின்றி அந்த சிவலிங்க திருமேனியை வழிபட்டு அதை காத்து வருகின்றார். அன்றவர் இறை தேடி சென்று திரும்பும் பொழுது இறைவனுடைய கண்களிலே ரத்தத்தை, ஒரு கண்ணில், வலது கண்ணிலே ரத்தம் வழிந்து கொண்டிருக்கின்றது. அதை பார்த்த உடனே காதல் அழுகின்றார், துடிக்கின்றார், உருள்கின்றார். உடனே கண்ணுக்கு கண் என்ற தத்துவத்தை மனதிலே கொண்டு தனது கண்ணை பெயர்த்து அந்த கண்ணிலே அப்பி வழிகின்ற ரத்தத்தை நிறுத்துகின்றார். நிறுத்தி ஆனந்த கூத்தாடுகின்றார். அப்பொழுது இறைவனுடைய இன்னொரு கண்ணிலுமே ரத்தம் அடிக்கின்றது. உடனே இதற்கு எனக்கு வழி தெரியுமே என்று சொல்லுது தன்னுடைய செருப்பு காலை தூக்கி அந்த இறை திருமேனுடைய முகத்திலே அந்த கண்களிலே அடையாளத்துக்காக வைத்து கொண்டு தன்னுடைய இன்னொரு கண்ணை குத்து அம்பை நோக்குகின்ற போது இறைவன் தடுத்தாட்கொண்டு அவருக்கு காட்சி கொடுக்கின்றார். அப்போ பாருங்க, அந்த கண்ணப்ப நாயனார் வந்து தனது இடது காலுடைய செருப்போடு தூக்கி அவர் இறைவனுடைய திருமேனியில் வைக்கிறது என்பது அவரை அவமதிப்பதாகுமா? இறைவன் மீது கொண்ட ஒரு மாளாத காதலினால், மாளாத அன்பினால், மறையாத பக்தியினால் அல்லவா அவர் தனது காலை தூக்கி மேலே வைத்தார். அதே மாதிரி தான் இறைவன் மேலே கொண்ட உன்மத்த அன்பினால் சாக்கியனானார் கல்லெறிந்து அவரை வழிபடுகின்றார். இதற்கு இன்னொரு உதாரணம் சொல்லலாம். அவர் கல்லெறிந்தார், இவர் செருப்பு காலை தூக்கி வச்சார், அவர்களுக்கெல்லாம் இறைவன் அருள் கொடுக்கிறார் என்று சொன்னால் அவர் மீது மலர் கணைகளை தூவி அவரை வந்து வழிபடுபவர்களுக்கு என்ன செய்தார் அப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய தண்டனை கொடுத்தார். தனது நெற்றிக்கண்ணனை இறந்து தன் மீது மலர்கணை வீசியவனை எரித்து விட்டார் சிவபெருமான். அது எந்த சந்தர்ப்பத்தில்? இறைவன் வந்து ஒரு தியானத்தில் இருக்கின்ற பொழுது மன்மதன் என்று சொல்லக்கூடியவன் இந்திரலோகத்திலிருந்து அனுப்பப்பட்ட அந்த மன்மதன் மலர்கணைகளாலே இறைவனுடைய தியானத்தை கலைக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடுகின்றான். அதாவது அவர் வீசுறது மலர் தான், ஆனால் அந்த மன்மதனுடைய நோக்கம் என்ன? இறைவனுடைய தியானத்தை கலைப்பதாகும். அப்போது ஒருவன் செய்யக்கூடிய செயல் என்று அந்த செய்யக்கூடிய செயலிலே இருக்கக்கூடிய அவனது மனநிலை என்ன, எந்த நோக்கம் கருதி அவன் இறைவனுக்கு அந்த செயலை செய்கின்றான் என்பதுதான் இருக்கும் என்பதை அந்த சாதாரண பக்தர்களுக்கு உணர்த்தி, நமது செயல் மட்டுமல்ல, நமது செயல் தூய்மையாக இருக்க வேண்டும், அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் செயலை விட நமது மனம் நிர்மலமாக நிம்மதியாக ஒரு மேகங்களற்ற வானம் போல இறைவன் மீது கொண்ட அன்பு வந்து வெள்ளிடை மலை போல துலங்கி விளங்க வேண்டும். செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே நம்ம நல்ல ஒரு எண்ணத்திலிருந்து எழுந்ததாக இருக்க வேண்டும். இறைவனுக்கு வந்து அது உகந்ததாக இருக்க வேண்டும் என்ற மகாபெரிய தத்துவத்தை இந்த சாக்கிய நாயனார் புராணத்தின் மூலமாக நமக்கு வந்து பெரிய புராணத்தை எழுதிய சேக்கிழார் வந்து விளக்குகின்றார். அதனால் இந்த புராணத்தை படிக்கக்கூடிய நாம் அனைவருமே இறைவனை வழிபடுவதற்கு சில முறைகள் உள்ளன, அதை கடைப்பிடித்துத்தான் ஆக வேண்டும். ஆனால் அந்த முறைகள் மட்டுமே முக்கியமல்ல. இறைவனை வழிபடுவதற்கு நீங்கள் வந்து பூக்களாலும் மலர்களாலும் அதை வந்து பல்வேறு வாசனை திரவியங்களாலும் சோடச உபச்சாரங்களை செய்து அவரை அபிஷேகம் செய்து ஆராதனை செய்து வழிபடுவது என்பது ஒன்று. ஆனால் அவ்வளவு வழிபாடுகளை செய்தாலும் மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீரவிர என்ற வள்ளுவருடைய வாக்கிற்கு இணங்க நீங்கள் செய்யக்கூடிய செயல் மட்டுமல்ல, உங்கள் மனமும் நிர்மலமாக இருந்தால்தான் இறைவன் அந்த உங்களுடைய வழிபாட்டை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வார் என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணமாகும். அந்த அடிப்படையிலே சாக்கிய நாயனார் கல்லெறிந்து வழிபட்டாலும் அவர் மனதில் இறைவன் மீது உள்ள காதலையும் மாறாத அன்பையும் கண்டுகொண்ட சிவபெருமான் அவருக்கு தனது சிவ கணங்குகளில் ஒன்றாக இடம் கொடுத்து தனது பாத கமலங்களிலே அவருக்கு இடம் கொடுத்து அமர்த்தி கொண்டார். அது மாதிரி நாமும் அவருடைய வரலாற்றை ஒட்டி மனதிலே எந்த விதமான மலமும் களங்கமும் இன்றி இறைவனை வழிபட்டு அவருடைய பெருங்கருணைக்கு பாத்திரமாக வேண்டும் என்று கூறி இறைவனுடைய பெருங்கருணை உங்கள் அனைவரும் சார வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன்.